Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ என்ன பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, IT modernisation project பார்த்துட்டு இருக்கோம். IT modernization project, IT modernization project நான் இப்போ சொல்லிட்டேன். ப்ராஜெக்ட் வந்து 2012 வந்துடணும், மாதம் நவம்பர் வந்துடணும், ப்ராஜெக்ட் அமௌண்ட் வந்து 490 crore இதெல்லாம் வந்துடும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் காமனு. இது போக முக்கியமான பாயிண்ட் வந்து 8 செக்மெண்ட் இருக்குது. இதில் மொத்தம் எத்தனை செக்மெண்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 8 செக்மெண்ட் இருக்கு. சரிங்களா? 8 செக்மெண்ட்ஸும் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்த கிளாஸை பொறுத்த வரைக்கும் 8 செக்மெண்ட்டுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ ஒவ்வொன்றும் சும்மா லைட்டாக ரீகால் மட்டும் பண்ணலாம், என்ன செக்மெண்ட்டுன்னு மட்டும் பார்த்துக்கலாம். யார் வெண்டார் அதை மட்டும் இப்போ கோர்த்து போகணும். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சிஎம்னா சேஞ்ச் மேனேஜ்மெண்ட், வெண்டார் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ். ஓகே, ரெண்டாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ஐ, நெட்வொர்க் இன்டகிரேஷன். இதோட டிசிஎஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிஃபி. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசிஎஃப், டிசிஎஃப்னா டேட்டா சென்டர் ஃபெசிலிட்டி. இதோடது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ். நாலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா எஃப்எஸ்ஐ, எஃப்எஸ்ஐனா ஃபினான்ஷியல் சிஸ்டம் இன்டகிரேட்டர். இதோடது யாருன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ். இந்த எஃப்எஸ்ஐ வந்து நம்ம ரெண்டா பிரிச்சிருப்போம். இன்ஃபோசிஸ் இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து சிபிஎஸ், இன்னொன்று சிஐஎஸ். சிபிஎஸ்னா என்னன்னா கோர் பேங்கிங் சொல்யூஷன், சிஐஎஸ்னா கோர் இன்சூரன்ஸ் சொல்யூஷன். ஓகேவா? ஸோ அஞ்சாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ, கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர். இது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ். இதுவும் சேஞ்ச் மேனேஜ்மெண்ட்டும் டிசிஎஸ் பண்ணியிருப்பாங்க. தென் ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா rural hardware supply, RH, rural hardware supply அப்படின்னு வச்சுக்கோங்க. இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா மெஸ்ஸர்ஸ் டிசிஐஎல் பண்ணியிருப்பாங்க. டிசிஐஎல் அப்படின்னா டெலிகம்யூனிகேஷன் இந்தியா லிமிடெட். ஓகேவா? அது பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஏழாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்ஐ, ரூரல் சிஸ்டம் இன்டகிரேட்டர். இது வந்து ரெண்டு பேருமே பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நான் அதில் வந்து நான் சொல்லியிருக்கேன், பாதி வந்து இன்ஃபோசிஸ் வந்து கொஞ்சமும், இன்ஃபோசிஸ் கொஞ்சமும், டிசிஎஸ் கொஞ்சமும் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த சிபிஎஸும் சிஐஎஸ் போர்ஷனை வந்து இன்ஃபோசிஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மற்ற நார்மலாக உள்ள அந்த புக்கிங், டெலிவரி அந்த மாதிரி இதெல்லாம் டிசிஎஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. தென் எட்டாவது செக்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா MOH, mail hardware supply, mail operation hardware supply, MOH, mail operations hardware supply. இது யாருன்னு பார்த்தீங்கன்னா director general of DNS, Supply SNG, supply and disposal. ஓகேவா? SND DG, director general of supply and disposal அப்படின்னு பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த 8 பேர் தான் இந்த 8 செக்மெண்ட்டையும் நமக்கு வெண்டார் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இவ்வளவுதான். இதுல தான் வந்து ஐடி மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட் இதுல தான் கொஸ்டின்ஸ் வரும். இது இல்லாம நீங்க என்ன இதுல பார்க்க வேண்டியிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அப்ரிவேஷன்ஸ் பார்க்கணும். இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்லும் போது நான் ஏன் இங்க ஷார்ட்டா எழுதி போட்டிருக்கேன் அப்படின்னா அதான் காரணம். எக்ஸாம்பிள் சிபிஎஸ் அப்படின்னு கேட்பாங்க, சிஏஎஸ் அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நிறைய அப்ரிவேஷன்ஸ் இருக்கு. எனி ஏடிஎம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? ஏடிஎம் என்ன? Automatic teller machine, automatic teller machine அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் உள்ள அப்ரிவேஷன். இதுல வந்து ஒரு தடவை எக்ஸாம்பிள் கேட்டாங்க ஆர்எஃப்பி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படின்னா request for proposal, request for proposal. இந்த மாதிரி அப்ரிவேஷன்ஸும் எக்ஸாம்ல கேட்கறாங்க related to that modernisation project. Modernisation project சம்பந்தமா உள்ள இது கேட்கறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் என்எஸ்பி, நெட்வொர்க் இன்டகிரேஷன்ல என்எஸ்பினா என்ன? Network service provider, network service provider அப்படின்னு இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா LAN, local area network, WAN, wide area network அப்படிலாம் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி அப்புறம் இசிஎம்எஸ் கேட்பாங்க. இசிஎம்எஸ்னா என்டர்பிரைசஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இதெல்லாம் நான் கிளாஸ் எடுக்கும் போதே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இந்த ஐடி மாடர்னைசேஷன் பத்தி இதுக்கு முன்னாடி நம்ம 3 கிளாஸ் போட்டிருக்கோம். இது லாஸ்ட் கிளாஸ் தான். ஸோ இசிஎம்எஸ், ஈவன் சிஎஸ் கேட்பாங்க, கோர் இன்சூரன்ஸ் சொல்யூஷன்ஸ் அது கேட்பாங்க. இந்த மாதிரி உள்ள அப்ரிவேஷன்ஸ் வந்து கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு ஏதாவது அப்ரிவேஷன்ஸ் தெரியல நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க, அதுக்கு நான் மீனிங் சொல்றேன். இந்த அப்ரிவேஷன்ஸும் சில எக்ஸாம்ஸ்ல 1 or 2 times கேட்டிருக்காங்க. இது வந்து ரிலேட்டட் டு நம்ம IT modernisation project, அதெல்லாம் பார்த்துக்கணும். ஓகேவா? நெஃப்ட்னா என்ன, ஆர்டிஜிஎஸ்னா என்ன, நெஃப்ட் ஆர்டிஜிஎஸ்னா என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் ஐவிஆர்எஸ் ஒன்று இருக்கு. ஐவிஆர் அப்படின்னா இன்டராக்டிவ் வாய்ஸ் ரெஸ்பான்ஸ். இப்போ நம்ம கால் பண்ணும்போது நீங்கள் பேசிக்கொண்டிருக்கும் வாடிக்கையாளர்களுடன் பேசிக்கொண்டிருக்கான்னு வருது, இல்லை பிசி அப்படிலாம் வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் எப்படின்னா இந்த இன்டராக்டிவ் வாய்ஸ் ரெஸ்பான்ஸ் தான் வரும். ஸோ இந்த மாதிரி அப்ரிவேஷன்ஸும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, ஏன்னா அதுவும் எக்ஸாம்ல கேட்குறாங்க. அவ்வளவுதான். இதான் அல்டிமேட் மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 1. ஓகே, ஐடி 1 1 கூட வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஐடி மாடர்னைசேஷன் 2.0க்கு வந்துட்டோம். ஸோ அதனால இதை நம்ம 1.1 தான் எடுத்துக்கணும் ஆட்டோமேட்டிக்கா. ஸோ நம்ம 2.0 பார்க்கலாம். 2.0 பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னன்னா இந்த கிளாஸை பத்தி, இந்த ஐடி மாடர்னைசேஷன் பத்தி பார்த்துட்டு சார் நீங்க ப்ராஜெக்ட் ஆரோ பத்தி இதுல கிளாஸ்ல சொல்லவே இல்லைன்ற மாதிரி கேட்டாங்க. ஆக்சுவலா ப்ராஜெக்ட் ஆரோக்கும் IT modernisation ப்ராஜெக்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஓகேவா? ப்ராஜெக்ட் ஆரோ வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ல எப்போ பண்ணோம்னா 2008-10 அந்த பீரியட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ப்ராஜெக்ட் ஆரோ பண்றது வந்து பாத்தீங்கன்னா ஐடி மாடர்னைசேஷன் முன்னாடி இருக்கும். நல்ல 2008-10 அந்த பீரியட்ல தான் பண்ணிட்டு இருந்தோம். ப்ராஜெக்ட் ஆரோட பர்பஸ் வந்து ரெண்டே ரெண்டு பர்பஸ் தான். ஒன்று வந்து லுக் அண்ட் ஃபீல், அதுல வந்து டெக்னாலஜியே வராது. லுக் அண்ட் ஃபீல், அதாவது ஆஃபீஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடிலாம் ஒவ்வொரு ஆஃபீஸும் ஒவ்வொரு மாதிரியா இருக்கும். ஸோ இப்போ ஆஃபீஸ்ல வந்து ஒரு யூனிஃபார்மிட்டியா கவுண்டர் செட்டப்பு, ஒரு கலரு, அப்புறம் ஒரே மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் கொண்டு வரணும்னு டீல் பண்ணாங்க. ஸோ ப்ராஜெக்ட் ஆரோ வந்து மெயினா டீல் பண்ணது லுக் அண்ட் ஃபீல் தான். ஆஃபீஸோட லுக் அண்ட் ஃபீல் நல்லா இருக்கிற மாதிரி பண்ணாங்க. தென் குவாலிட்டி ஆஃப் சர்வீஸ், நல்ல கஸ்டமர் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற பர்பஸ்க்காக பண்ணது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் ஆரோ. இதுல வந்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட் நம்ம ஒன்றும் பண்ணல, தேவையான ஹார்ட்வேர்ஸ் அந்த மாதிரிலாம் சப்ளை பண்ணணும்னு சொல்லி சொன்னோமே தவிர டெக்னாலஜி ஓரியன்டா நம்ம இது எதுவுமே வரல. ஸோ ப்ராஜெக்ட் ஆரோ பத்தி இந்த ஐடி மாடர்னைசேஷனுக்கும் கொஸ்டின்ஸ் வர வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் என்னன்னு தெரிஞ்சுங்க. ஏன்னா தெரியும் ஐடி மாடர்னைசேஷன்லேயே வந்து ப்ராஜெக்ட் ஆரோ டீல் ஆகுமா அப்படின்னு எஸ் ஆகும் அப்படின்னு கேட்கலாம். ஸோ அதனால ப்ராஜெக்ட் ஆரோக்கும் ஐடி சம்மந்தம் இல்லை. பட் எது டீல் பண்ணணும்னா லுக் அண்ட் ஃபீல், ஆஃபீஸோட லுக் அண்ட் ஃபீலையும் சர்வீஸை வந்து இம்ப்ரூவ் பண்றது, அது சம்பந்தமா மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் ஆரோல வரும். இது இல்லாம ஐடி மாடல் சம்பந்தமா ரிலேட்டடா நீங்க வேற என்னெல்லாம் பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா போஸ்ட் இன்ஃபோன்னு ஒரு ஆப் வச்சிருப்போம். போஸ்ட் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்போட வெர்ஷன் பார்த்து வச்சுக்கோங்க. போஸ்ட் இன்ஃபோ ஆப்ல இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஆர்டிகல் ட்ராக்கிங் பார்க்கலாம், நம்ம interest rate, savings bank interest rate பார்க்கலாம், ப்ரீமியம் கால்குலேட்டர் இருக்கு, அதுலேயே ப்ரீமியம் பார்க்க முடியும். நம்ம ஒவ்வொரு இதுக்கும் என்னென்ன ஸ்கீமுக்கு எவ்வளவு ப்ரீமியம் வருது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப் ஒன்று வந்திருக்கு. இது யார் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிசி தான் பண்றாங்க. பிடிசி மைசூர் பண்றாங்க. இந்த போஸ்ட் இன்ஃபோ வந்து பிடிசி மைசூர் பண்றாங்க போஸ்ட் இன்ஃபோ. அப்புறம் பிஎம்ஏ, பிஎம்ஏனா போஸ்ட்மேன் மொபைல் அப்ளிகேஷன். இது வந்து இப்போ வெர்ஷன் வந்து 6.1 போயிட்டு இருக்கு. இந்த பிஎம்ஏ வந்து எதோட ரிலேட் ஆகும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐயோட தான் வரும். ஏன்னா சிஎஸ்ஐல தான் வந்து மெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதோட வரும். ஸோ பிஎம்ஏன்னு ஒன்று இருக்கு, போஸ்ட்மேன் மொபைல் அப்ளிகேஷன். இது வந்து போஸ்ட்மேன் யூஸ் பண்றது. அப்புறம் நன்னியதான்னு ஒரு ஆப் இருக்கு. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெட்டர் பாக்ஸ் கிளியரிங்ஸ்க்கு. Letter box clearing, letter box clearing. இந்த நன்னியதா யாரு இந்த இதை மெயின்டைன் பண்றாங்க, இந்த ஆப் மெயின்டைன் பண்றது டேஷ்போர்ட்லாம் யார் பண்றாங்கன்னா சிபிடி ஹைதராபாத் பண்றாங்க. சிபிடி ஹைதராபாத் பண்றாங்க. அவங்க தான் இந்த நன்னியாதா ஆப் மெயின்டைன் பண்றது அதெல்லாம் பண்றாங்க. ஓகேவா? இது இல்லாம நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் சென்டர் இருக்கு, ஹெல்ப் சென்டர் நம்பர். இதெல்லாம் ப்ராஜெக்டை ஐடி மாடர்னைசேஷனோட ஒரு இது சொல்லலாம். ஹெல்ப் சென்டர் அப்படின்னு ஒன்று இருக்கு. இதோட நம்பர் பார்த்தீங்கன்னா 1924. அதாவது இப்போ நம்ம ஏதாவது ஒரு கால் சென்டருக்கு கால் பண்ணோம் பார்த்தீங்களா, நம்ம எக்ஸாம்பிள் இப்போ ஃபோன்லாம் ப்ராப்ளம்னா நம்ம வந்து நம்பர் வச்சிருப்பாங்க 121 123 அப்படின்னு கஸ்டமர் கேர் மாதிரி வச்சிருப்பாங்க. அது மாதிரி நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஹெல்ப் சென்டர் வச்சிருக்காங்க. அந்த ஹெல்ப் சென்டர் நம்பர் பார்த்தீங்கன்னா 1924. இது வந்து ஒரு இது இருக்கு. இது இந்த மாடர்னைசேஷன் ப்ராஜெக்டோட ஒன்றுன்னு சொல்லலாம். அப்புறம் எம்என்ஓபின்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் வந்து மாடர்னைசேஷன் ரிலேட்டடா உள்ளதுதான். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்துட்டு எம்என்ஓபிலாம் பார்த்தீங்கன்னா மெயில் ரூட் கார்பரேஷன் 2010லயே வந்துருச்சு. ஆனா நமக்கு 2012ல தான் IT modernisation project வருது. எம்என்ஓபினா mail network optimisation project. எம்என்ஓபினா mail network optimisation project அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எப்போ வந்துச்சு பார்த்தீங்கன்னா 2010லயே வந்துருச்சு. இதுவும் வந்து கேட்கலாம் சில சமயத்துல, இது என்ன நம்ம எம்என்ஓபி டீட்டெயிலாக அடுத்த மெயில்ஸ் பார்க்கும்போது பார்க்கலாம். ஸோ இங்கே என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எம்என்ஓபினா என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். அதை தவிர வேற பெருசா வந்து நமக்கு ஐடி மாடர்னைசேஷன் ப்ராஜெக்ட்ல ஒண்ணுமே இல்லை. அதாவது ப்ராஜெக்ட் ஒண்ணுல நமக்கு ரிலேட்டடா இவ்வளவுதான் வந்துச்சு. ஸோ இப்போ நம்ம இன்னும் நமக்கு மிச்சம் இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா IT modernization project 2.0 அது மட்டும் பார்த்தோம்னா நம்ம இந்த டாபிக்கே கவர் ஆயிரும். உங்களுக்கு தெரியும் இதுல இருந்து 10 மார்க் கொஸ்டின்ஸ் இருக்கு.
10 மார்க்ஸ் இருக்கு. நீங்க ஈஸியா வாங்கிடலாம். ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸே கிடையாது. இவ்வளவுதான் சிலபஸ். இப்போ நம்ம ஒரு 4 கிளாஸ், ஒரு கிளாஸ் ஆல்மோஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் போகும், 2 ஹவர்ஸ். இப்போ அடுத்து நம்ம இந்த இன்னைக்கு ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சுக்கோங்க, ஒரு 15 மினிட்ஸ் போனா கூட அது வச்சு 2.5 ஹவர்ஸ் நீங்க படிச்சிட்டீங்கனாலே இதுல இருந்து ஈஸியா நீங்க 10 மார்க்ஸ் எடுத்துடலாம். ஸோ அதனால இது அதான் நான் ஃபர்ஸ்ட் இதை சூஸ் பண்ணிருக்கேன். இது ஈஸியா நீங்க ஸ்கோர் பண்ணக்கூடிய ஒரு போர்ஷனு. ஒரு தடவை நல்லா பாத்துங்க, அந்த அப்ரிவேஷன் படிச்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியா பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து 2O போகலாம். IT 2O, IT 2O ஓகேவா? IT modernisation project 2Oன்னு வச்சுக்கலாம். இந்த 1க்கும் 2க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம IT modernisation 1 வந்து 2012 பண்ணோம். ஓகேவா? அதுக்கப்புறம் இப்போ நம்ம இது பண்றது 2022 பண்றோம். இதோட டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/9/2022. அதான் இதோட டேட். ஏன் இந்த 2O நெசசரியா வருது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். எதுக்கு சார் 2O, நம்மகிட்ட தான் 1 இருக்குல்ல, நம்ம அதை வச்சே நம்ம பண்ணிட்டு இருக்க வேண்டியதுன்னு அப்படின்னு நினைக்கலாம். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அந்த 8 செக்மெண்ட்டுமே நம்ம வெண்டார்ல தான் பண்ணோம். 8 செக்மெண்ட் வெண்டார்ஸ் தான் பண்ணோம். வெண்டார்னா யாரு? அவங்க வெண்டார்னா it is the contractors, அவ்வளவுதான். அவங்களோட ஒரு கான்ட்ராக்ட் போட்டிருந்தோம். இது மாதிரி எங்களுக்கு இத்தனை வருஷத்துக்கு பண்ணி கொடுங்க, அத்தனை வருஷத்துக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஒரு கான்ட்ராக்ட் தான் போட்டிருந்தோம். ஸோ இப்போ என்ன வருதுன்னா இந்த 10 வருஷத்துல இந்த வெண்டார்ஸ்லாம் வந்து அவங்களோட கான்ட்ராக்ட் முடியுது, அவங்களோட நம்ம போட்டிருந்த அக்ரிமெண்ட் முடியுது. எங்களுக்கு வந்து நீங்க நெட்வொர்க் பண்ணி கொடுங்க, சேஞ்ச் மேனேஜ்மெண்ட்ல பண்ணி ட்ரைனிங் கொடுங்க, அப்புறம் நம்ம இந்த ஃபினாக்கிள் கொடுங்க, டிசிஎஸ்ல வந்து நம்ம சிஎஸ்ஐ கொடுங்கன்னு சொல்லி அந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா முடியுது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ப்ராஜெக்டை ரினியூவல் பண்ணணும். அப்போ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணலாம், இதை வந்து எவாலுவேட் பண்ணணும். இதுக்கு முன்னாடி அவங்க கொடுத்தது கரெக்டா இருக்கா, எல்லாம் நல்லா செஞ்சிருக்காங்களா அப்படின்ற மாதிரி பண்ண வேண்டியது. ஸோ அதை அப்கிரேட் பண்ண வேண்டிய, இல்லை நம்ம அதை வந்து ஒரு ப்ராஜெக்ட் எவாலுவேட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அதனால நம்ம IT 2Oன்னு ஒன்று கொண்டு வராங்க. இப்போ இந்த IT 2Oல என்னெல்லாம் இருக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து டேட்டு வந்து 1/9/2022. இதோட ப்ராஜெக்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 5985 crore, 85 crore, 5985 crore வந்து இதோட ப்ராஜெக்ட் இருக்கு. இதான் IT 2O. நம்ம வந்து IT modernisation project ஆரம்பிக்கும் போது இத்தனை வருஷத்துக்குள்ள முடிக்கணும், அத்தனை வருஷத்துக்குள்ள முடிக்கணும்னு எந்த ஒரு அக்ரிமெண்ட்டும் கிடையாது. ஆனா இந்த IT 2Oக்கு வந்து வேலிடிட்டி பீரியட் கொடுக்குறாங்க 8 வருஷம். 8 வருஷம் தான் இந்த இதோட வேலிடிட்டி பீரியட், இந்த ப்ராஜெக்டோட வேலிடிட்டி பீரியட் 8 வருஷம் அப்படின்னு கொடுத்துட்றாங்க. அதுவும் எப்படி கொடுக்குறாங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் வச்சு கொடுக்குறாங்க. 2022-23 to 29-30 அது வரைக்கும் தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து வேலிடா இருக்கும். இல்லை இந்த ப்ராஜெக்ட் சொல்லியிருக்க கண்டிஷன்ஸ்லாம் வேலிடா இருக்கும். அதாவது இன்னும் ஒரு 10 வருஷத்துக்கு, 8 வருஷத்துக்கு, அந்த 8 வருஷம் வரைக்கும் தான் இந்த ப்ராஜெக்ட்ல சொன்ன கண்டிஷன்ஸ்லாம் நம்ம வந்து அப்ளிகபிள் பண்ண முடியும். ஓகே, அதான் இதுல பண்றாங்க. ஸோ இந்த IT 2Oல நம்ம 2 விதமா பண்றோம். என்ன பண்றோம்னா நம்மகிட்ட இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாம் வந்து ரெண்டா பிரிச்சிடுறோம். பாதி வந்து டிஓபிக்கும், பாதி வந்து நம்ம ஐபிபி அப்படின்னு ஒன்று படிச்சிருக்கோம். ஐபிபி படம், ஐபிபி தனியா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஐபிபி வந்து எதுல வரும்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸ் வரும்போது அதில் பத்தி பார்க்கலாம். ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ்ல வரும். சேவிங்ஸ் பேங்க் வரும்போது நம்ம அதை டீல் பண்ணலாம். ஸோ ஐபிபிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரு சிஸ்டர் கன்சர்ன் மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். ஸோ இந்த IT 2Oல என்ன பண்றாங்கன்னா ஐபிபி ஒரு தனி இதாகவும் நம்ம டிஓபி ஒரு தனி தான் பிரிக்காங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க. அதாவது பிரிக்காங்கன்னா மானிட்டரிங். இப்போ வரைக்கும் நம்ம இந்த IT modernisation 2.0 முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராஜெக்டையுமே இந்த 8 செக்மெண்ட்டையுமே யார் மெயின்டைன் பண்ணாங்கன்னா டிஓபி தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. 8 செக்மெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளமா, அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணுமா, இல்லை அதுக்கு பேமெண்ட் கொடுக்கணுமா, அதில் புதுசாக ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமா, இப்படின்னு எல்லாமே செஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஓபி. ஆனால் இந்த 2.0ல என்ன செய்யறாங்க அப்படின்னா எல்லாத்தையுமே டிஓபி பண்ணாம பாதியை ஐபிபி கொடுக்குறாங்க. டிஓபி என்ன சொல்றாங்கன்னா அதோட கோர் ஆப்ரேஷன் மட்டும்தான் பண்ண சொல்றாங்க. டிஓபி வந்து அதோட கோர் ஆப்ரேஷன், டிஓபியோட கோர் ஆப்ரேஷன் என்னன்னு உங்களுக்கு தெரியும், மெயில்ஸ். ஸோ மெயில்ஸு அப்புறம் அக்கௌண்ட்ஸ் பிரான்ச், அக்கௌண்ட்ஸ், இது ரெண்டை மட்டும் தான் நம்ம கிட்ட வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே, அது போக நம்ம போஸ்ட் ஆஃபீஸுக்குன்னு உள்ள ஹார்ட்வேர், அதாவது இந்த மெயில்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸுக்குன்னு சில ஹார்ட்வேர்ஸ் தேவைப்படும் பார்த்தீங்களா, போஸ்டல் ஹார்ட்வேர்னு போடுறாங்க. அந்த போஸ்டல் ஹார்ட்வேர் இது மூணை மட்டும்தான் யார் மெயின்டைன் பண்ண போறாங்கன்னா டிஓபி மெயின்டைன் பண்ண போறாங்க. அதாவது டிஓபிக்கு வந்து இந்த ஒர்க் சம்பந்தமா ஏதாவது வேலையோ இல்லை ஏதாவது ப்ராஜெக்டோ வந்தா மட்டும்தான் அதை டிஓபி பார்ப்பாங்க. இது சம்பந்தமான மெயில்ஸு, அக்கௌண்ட்ஸு, அப்புறம் போஸ்டல் ஹார்ட்வேர் சம்பந்தமா உள்ளது, இதை மட்டும் தான் இவங்க பண்றாங்க. அப்போ ஐபிபி எதெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஐபிபி என்னெல்லாம் நம்ம எல்லாமே எஃப்எஸ்ஐ, எஃப்எஸ்ஐனா என்ன வரும், அதுல என்னெல்லாம் வந்துடும், சிபிஎஸும் சிஎஸும் வந்துடும். சிபிஎஸும் சிஎஸும் அதில் தான் வந்துடும் போகுது எஃப்எஸ்ஐல. தென் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தர்பன், தர்பன் இவங்க தான் பண்ண போறாங்க. இனிமேல் வந்து தர்பன்ல ஏதாவது ஒண்ணு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்பயே தெரிஞ்சிருக்கும். நம்ம முதல் ஆர்எஸ்சி டிவைஸ் வச்சிருந்தப்ப உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் போஸ்ட்ல இருந்து எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. இப்ப தர்பன் போன் யார் கொடுத்தாங்கன்னா ஐபிபி தான் கொடுத்துருப்பாங்க. ஈவன் இப்போ நீங்க ஏதாவது தர்பன்லயே உங்களுக்கு ஏதாவது இஷ்யூனா நீங்க போஸ்ட் ஆஃபீஸ்லேயே கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, உங்க டிஎஸ்எம்டியோ இல்ல உங்க கன்சர்ன் சப்டிவிஷன் கிட்டே கேட்கணும், அவங்க சொல்லுவாங்க நீங்க வந்து ஐபிபியை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ 2.0 இம்ப்ளிமெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ 2.0 படி பாத்தீங்கன்னா தர்பன்லாம் யார் மெயின்டைன் பண்றாங்கன்னா ஐபிபி தான். தென் நெட்ஒர்க், என்ஐ, இந்த மூணுமே பாத்தீங்கன்னா யாரோட கண்ட்ரோலுக்கு போயிட்டு ஐபிபியோட போயிடுச்சு. அதாவது இனிமேல் ஃபினாக்கிள்லையோ மெக்கமைஸ்லயோ இல்ல தர்பன்லயோ நெட்ஒர்க்ல ஏதாவது ப்ராப்ளம் வச்சுக்கோங்க, அதோட ஃபுல் கண்ட்ரோல் யாருக்கு இருக்குன்னா ஐபிபி தான் அதுக்கு அதுல ஏதாவது டிசிஷன் எடுக்க முடியும். இங்க டிஓபி வந்து என்ன பண்ணலாம்னா மெயில்ஸ்லையும் போஸ்டல் ஹார்ட்வேர், அக்கௌண்ட்ஸ் இதுல தான் பண்ண முடியும். ஸோ இது ரெண்டா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். மெயில்ஸும் ஹார்ட்வேர் இதுல வருதுன்னு பாத்தீங்கன்னா சிஎஸ்ஐல வரும், கோர் சிஸ்டம் இன்டகிரேட்டர்ல தான் வரும். ஸோ அதை மட்டும் நம்ம வச்சிருக்கோம். மீதி எல்லாமே யார் பண்ண போறாங்கன்னா ஐபிபி தான் கண்ட்ரோல் பண்ண போறாங்க. ஏன் இப்படி செய்யறாங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க அப்படின்னா நம்மகிட்ட ஒரு சின்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு. என்ன சொல்றாங்க இதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டியூவல் ஸ்ட்ரக்சர் நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. டியூவல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னா என்ன அப்படின்னா இது வந்து எக்ஸாம்ல கேட்கலாம், அதுக்காக தான் அந்த point. Dual structure, what is the purpose of IT 2.0னா avoid dual structure அப்படின்னா, டியூவல் ஸ்ட்ரக்சர்னா இப்போ நம்மளும் சேவிங்ஸ் பேங்க் பண்றோம், நீங்களே பார்த்துக்கலாம். உங்களுக்கு டார்கெட் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்ல ஒரு 10 ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த பக்கம் ஐபிபியில் ஒரு 10 ஓப்பன் பண்ணுவாங்க, இங்கே நீங்க ஒரு 10 பாலிசி படிக்கும்பாங்க, அங்க ஒரு 10 பாலிசி படிக்கும்பாங்க. இதுக்கு தனியா ஒரு அக்கௌண்டிங் ப்ரொசீஜர் இருக்கு, அதுக்கு தனியா ஒரு அக்கௌண்டிங் ப்ரொசீஜர் இருக்கு, அப்படிதானே? இப்போ நீங்க டெய்லி பாக்குற வேலையை பாத்தீங்கன்னா நார்மலா நம்மளே கணக்குல எழுதி நீங்க டெய்லி அக்கௌண்ட்ல கொண்டு வந்துருவீங்க, டெய்லி அக்கௌண்ட்ல கம்ப்யூட்டர்ல வந்துரும். ஆனா ஐபிபி பாத்தீங்கன்னா மறுநாள் தான் வரும்.
ஸோ இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கிறதுனால இதுக்கு என்ன காரணம், டியூவல் ஸ்ட்ரக்சர். ரெண்டு பேரும் ஒரே பிளாட்ஃபார்மை பயன்படுத்துறதுனால, பினாக்கிள் நம்மளும் ஒரு பினாக்கிள் வச்சிருக்கோம், அவங்களும் ஒரு பினாக்கிள் வச்சிருக்கோம், அந்த மாதிரி இருக்கிறதுனால for avoiding dual structure, dual structure avoid பண்றதுக்காக, டியூவல் ஸ்ட்ரக்சர் அவாய்டிங். இதெல்லாம் இதுக்குன்னா திரும்பி கேட்கலாம், what is reason of IT 2.0 implementation கேட்கலாம். அவாய்டு டியூவல் ஸ்ட்ரக்சர் அதான் மெயின், அதுதான் இதுல இது பண்றாங்க. அந்த இதை வந்து அவாய்ட் பண்றதுக்காக ஒரே இதுல இதெல்லாம் இவங்க தான் பேங்கிங் நிறைய இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால அவங்ககிட்ட கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி பண்றாங்க. ஸோ இதான் வந்து பாத்தீங்கன்னா 2.0ஓட கான்செப்ட். ஸோ 2.0 வந்து எப்போ இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா 1/9/2022. அதோட அமௌண்ட் வந்து 5 கோடியே 5000 கோடியே 985 கோடி. ஓகேவா? அதான் இது வந்து 8 வருஷம். இந்த ப்ராஜெக்டோட வேலிடிட்டி வந்து பாத்தீங்கன்னா 8 வருஷம். இதுல என்ன பண்றாங்கன்னா ரெண்டா பிரிக்கிறாங்க மானிட்டரிங்க. பல சில இதை ஐஓபியும் சில இதை டிஓபியும் பிரிச்சிடுறாங்க. அப்படி எதெல்லாம் ஐஓபி ஐபிபி பண்றாங்கன்னா எஃப்எஸ்ஐ டர்பன் நெட்வொர்க் அது பண்றாங்க. டிஓபி என்ன பண்றாங்கன்னா கோர் ஆபரேஷன், அதோட கோர் ஆபரேஷன் தான் மெயில்ஸ், அக்கௌண்ட்ஸ், போஸ்டல் ஹார்ட்வேர், இது மட்டும் இவங்க பண்றாங்க. ஓகேவா? இதான் ஐடி 2ஓட கான்செப்ட். இதுல சில கமிட்டி போடுறாங்க. இப்போ எப்படி இதை பண்ணுவாங்க அப்படின்றதுக்கு ஒரு கமிட்டி போடுறாங்க. அது ஒண்ணு மட்டும் தான், அதோட நம்ம முடிச்சிடலாம். ஒரு சின்னதா ஒரு 4 கமிட்டி மட்டும்தான். ஸோ ஃபர்ஸ்ட் கமிட்டி இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொதல் கமிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஸ்டீரிங் கமிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மொதல் ஃபர்ஸ்ட் கமிட்டி பேர் என்ன பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கமிட்டி இருக்கு. ஒவ்வொரு கமிட்டி என்ன பண்றாங்க அப்படின்றத மட்டும் சொல்லுங்க. Project steering committee, project steering committee, project steering committee. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது கூட நான் தனியாக கூட வச்சுக்கலாம், ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் கமிட்டி. ரெண்டாவது வந்து project evaluation committee, evaluation committee, project evaluation committee. மூணாவது பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டி. மூணாவது வந்து project management committee, project management committee. ஓகேவா? இது மூணு வந்து கமிட்டி. இது இல்லாம ஒரு 2 டேம் இருக்கு. நாலாவது என்னன்னு பாத்தீங்கன்னா டெக்னாலஜி அட்வைசரி குரூப் அப்படின்னு வச்சிருக்காங்க. Technology advisory group, technology advisory groups, technology advisory groups வச்சிருக்காங்க. அஞ்சாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா CPT, centre of excellence in postal technology, centre for excellence in postal technology. சிபிடினா என்ன? இது கூட உங்களுக்கு அந்த அப்ரிவேஷன்ல கேட்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து பிசிஎஃப் டேட்டா சென்டர் ஃபெசிலிட்டி எங்க இருக்குன்னா பிடிசி மைசூர்ல இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு பேர் சிபிடின்னு சொல்லி சொல்லுவாங்க. Centre for excellence, centre for excellence, excellence in postal technology, centre for excellence in postal technology.
Centre for excellence in postal technology. ஓகேவா? இது ஒரு 5 டேம் வருது. இந்த 5 டேம் பார்த்துட்டீங்கன்னா இதோட ஐடி 2.0வே முடிஞ்சிருது. IT 2.0 உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருமா அப்படின்னு கேட்டால் அது சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் என்ன சொல்றாங்கன்னா அந்த முந்தின வருஷத்துக்கு முந்தின வரைக்கும், இப்போ எக்ஸாம்பிள் 2024 நீங்க எக்ஸாம் எழுத போறீங்க. ஸோ 2023 டிசம்பர் வரைக்கும் என்னெல்லாம் ஆர்டர்ஸ் வந்திருக்கோ அது எல்லாமே வந்து கொஸ்டின்ஸ்ல கேட்கலாம் அப்படின்னு நமக்கு ஒரு வார்த்தை கொடுக்குறாங்க. இது நமக்கு 2022லயே வந்துருச்சு. ஸோ அதனால இதுல இருந்து கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால இது கொஞ்சம் கவனமா பார்க்கணும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ப்ராஜெக்ட் ஸ்டீரிங் கமிட்டி, இந்த ப்ராஜெக்ட் ஸ்டீரிங் கமிட்டியோட வேலை ஒன்றும் பெருசாலாம் இல்லை. ஒரு ப்ராஜெக்டை வந்து சாங்ஷன் பண்றது. இப்போ ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்து தராங்க. இப்போ எக்ஸாம்பிள் நம்ம ஏற்கனவே எஃப்எஸ்ஐ வச்சிருக்கோம், என்ஐ எல்லாம் இவங்க தான் இருக்கு. எதுனாலும் மெயிலுக்கு சம்பந்தமா ஏதோ ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ப்ராஜெக்ட் வேணுமா வேண்டாமா, இதை வச்சுக்கலாமா வச்சுக்க வேண்டாமா அப்படின்னு முடிவு பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஸ்டீரிங் கமிட்டி. அதாவது ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்றது. ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்றது தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டீரிங் கமிட்டி. ஸ்டீரிங்னா என்னது? வண்டி ஓட்டுறோம் பார்த்தீங்களா, முன்னாடி இருக்கா அப்படியே வச்சுக்கலாம். வண்டி ஓட்டுறது வந்து முன்னாடி எல்லா வண்டியிலும் ஸ்டீரிங் சொல்லுவாங்கல்ல, டிரைவர் ஓட்டுவார்ல, அதான் ஸ்டீரிங். ஸோ அதான் ப்ராஜெக்ட் சாங்ஷன். அதனால முதல் ஃபர்ஸ்ட் இவங்க தான் வராங்க. இவங்களோட வேலை என்னன்னா ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்றது. இப்போ எக்ஸாம்பிள் எஃப்எஸ்ஐலையோ சிஎஸ்ஐலையோ இன்னொன்று புதுசாக ஒரு டெக்னாலஜி கொண்டு வர போறோம்னு வச்சுக்கோங்க. அது ஒரு ப்ராஜெக்ட், அதை கொண்டு வரலாமா வேண்டாமா அப்படின்னு யார் டிசைட் பண்ணுவாங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் ஸ்டீரிங் கமிட்டி தான் டிசைட் பண்ணுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் கமிட்டியோட வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொண்டு வர ப்ராஜெக்ட் ஓகேவா அப்படின்னு அதை எவாலுவேட் பண்ணி அதை ஆத்தரைஸ் பண்ணி அதுக்கு பேமெண்ட் பண்றது. அந்த ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான பேமெண்ட் கொடுக்குறது, ப்ராஜெக்ட் எவாலுவேஷன், அதுக்கு பேமெண்ட் பண்றது, ரிலீஸ் பண்றது, ஃபண்ட் ரிலீஸ் பண்றது. இப்போ பணம் கொடுக்கணும்னா இப்போ இவங்க தான் கையெழுத்து போடணும். இவங்க கையெழுத்து போட்டாங்க, அக்கௌண்ட்ஸ் பிரான்ச் கையெழுத்து போட்டு தான் பணம் கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ ரிலீஸ் ஃபண்டு ரிலீஸ் பண்றது, அந்த மாதிரி பண்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவாலுவேட். எவாலுவேட்னா வச்சுக்கோங்க, எவாலுவேட்னா என்னது? அதை வேல்யூ பண்றது. அந்த ப்ராஜெக்ட் ஒர்த்தா, இதுக்கு இவ்வளவு பணம் கொடுக்கலாமா அப்படின்னா ஒர்த்துனா பணம் கொடுக்கறது, இது எல்லாமே பண்றது அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் கமிட்டி. அப்ப இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டி என்ன அப்படின்னா ப்ராஜெக்டை வந்து சொல்றாங்க, அதுக்கு பேமெண்ட் பண்ணி ஓகே பண்ணிட்டோம், ஒழுங்கா அந்த ப்ராஜெக்ட் நடக்குதா அப்படின்னு மானிட்டரிங் பண்றது, அதான் வந்து இவங்களோட வேலை. இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டியோட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மானிட்டரிங். அந்த ப்ராஜெக்டை மானிட்டர் பண்ணி அதை வந்து கரெக்டா செக் பண்றது, மானிட்டரிங் அண்ட் செக்கிங் கூட வச்சுக்கலாம். மானிட்டரிங் அண்ட் செக்கிங் இதுதான் இவங்களோட வேலை. ஸோ இந்த 3 கமிட்டிலையும் பார்த்தீங்கன்னா வேரியஸ் மெம்பர் இருப்பாங்க. ஒவ்வொரு கமிட்டிலையும் ஒவ்வொரு மெம்பர் இருக்கலாம். இந்த ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் கமிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி தான் மெம்பரா இருப்பார். இதுல ப்ராஜெக்ட் இதுல வந்து செக்ரட்டரி போஸ்ட் இருக்கார்ல, செக்ரட்டரி போஸ்ட் அவர் தான் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேர், அவர் தான் சேர் பர்சனா இருப்பாரு. இதுலன்னா இந்த ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் பணம் கொடுக்கும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வர்றதுனால யார் கையெழுத்து போடணும், கண்டிப்பா சீஃப்ல உள்ள அந்த போஸ்ட்லேயே அதிகமாக நம்ம இப்போதைக்கு டிபார்ட்மெண்ட் போஸ்ட்ல அதிகமான பவர்ல இருக்கிறது செக்ரட்டரி தான், செக்ரட்டரி போஸ்ட் தான். ஸோ அதனால இந்த ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் கமிட்டியோட ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி போஸ்ட் தான் இருப்பாரு. ஆனா இந்த ஸ்டீரிங் கமிட்டிலையும் அவர் இருப்பாரு, ஆனா ஒன் ஆஃப் the member மாதிரி இருப்பாரு.
ஒன் ஆஃப் the மெம்பர்னு கூட சொல்லிக்கலாம். மெம்பர் மாதிரி அவரும் ஒருத்தர், அவரும் இந்த கமிட்டியில இருப்பாரு. ஆனா இந்த இடத்துல மட்டும் எவாலுவேஷன் கமிட்டியில அவர் தான் வந்து சேர் பர்சனாவே இருப்பார். அது போக நிறைய டெக்னாலஜி சம்பந்தமாவங்களாம் இருப்பாங்க. ஓகேவா? அவங்க எவாலுவேட் பண்ணி இதை பண்ணாம வேண்டாம்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டிலையும் அப்படிதான், இதுலயும் வந்து டெக்னாலஜி சம்பந்தமா உள்ளவங்களாம் இருப்பாங்க. ஸோ இந்த 3 கமிட்டி இருக்கு. இந்த 3 கமிட்டியும் ஃபைனலைஸ் பண்ணாதான் ஒரு ப்ராஜெக்ட் நமக்கு நல்லபடியா நடக்கும். சரி சார், அப்போ இவங்க 2 பேருக்கு என்ன சார் வேலை, இவங்க 2 பேரும் எதுக்கு இருக்காங்க அப்படின்னா, இந்த டெக்னாலஜி அட்வைசரி குரூப்போட வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் கமிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு ப்ராஜெக்ட் எவாலுவேட் பண்ணும்போது இது கரெக்டாக அந்த ப்ராஜெக்ட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி கொடுக்கறது தான் இந்த டெக்னாலஜி அட்வைசரி குரூப் அவங்களோட வேலை. எவாலுவேஷன் சமயத்துல டெஸ்டிங் பண்றது, யூஏடின்னு சொல்லி சொல்லுவாங்க, டெஸ்டிங் பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி சமயத்துலலாம் வந்து ஹெல்ப் பண்றது தான் இவங்களோட வேலை. அப்ப சிஇபிடி என்ன பண்ணுவாங்க, இவங்க மானிட்டரிங் பண்றதுல ஹெல்ப் பண்ணுவாங்க. சிஇபிடியோட வேலை என்னன்னா ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கமிட்டிக்கு அசிஸ்ட் பண்றது. அதாவது அவங்க ஒழுங்கா மானிட்டர் பண்றாங்களா செக் பண்றது, அதெல்லாம் கரெக்டா அவங்கள ஃபாலோ பண்றது யார் பண்ணுவாங்கன்னா சிஇபிடி பண்ணுவாங்க. ஸோ மொத்தமே 5 5 தான். Project steering committee, project evaluation committee, project management committee. இவங்களோட வேலை வந்து ப்ராஜெக்டை சாங்ஷன் பண்றது இல்லை ஓகே பண்றது. இவங்க தான் இந்த ஆர்எஃப்பி அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னு பார்த்தீங்களா, ஆர்எஃபினா ரிக்வஸ்ட் ஃபார் ப்ரொபோசல். அது இவங்க தான் கால் ஃபார் பண்ணுவாங்க. எங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் தேவைப்படுது, அதுல இந்த மாதிரிலாம் இருக்கணும், நல்லா தேவைப்படுது அப்படின்னு ரிக்வஸ்ட் கொடுப்பாங்க. யாராவது அது ஓகேன்னு இருக்கவங்க அந்த ப்ராஜெக்டை கொண்டு கொடுப்பாங்க, அதை சாங்ஷன் பண்ணுவாங்க இவங்க. அதுக்கப்புறம் இந்த எவாலுவேஷன் கமிட்டி இந்த ப்ராஜெக்ட் இவ்வளவு ரூபா கொடுக்கலாமா, இது இவ்வளவு ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு பார்த்து அதை சாங்ஷன் பண்ணி அதுக்கு பேமெண்ட் கொடுக்கறது, ஃபண்ட் கொடுக்கறதெல்லாம் இவங்க பண்ணுவாங்க. அந்த ப்ராஜெக்ட் ஒழுங்கா நடக்குதா அப்படிங்கிறத செக் பண்றது தான் இவங்களோட வேலை. இவங்க வந்து நல்லா நடக்கல வைக்கலன்னு சொன்னாங்கன்னா இவங்க பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. பேமெண்ட் கொடுக்காம நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டினாங்க திரும்ப அதுக்கப்புறம் சரி பண்ணி கொடுக்கறதுல பேமெண்ட் கொடுப்பாங்க. இவங்களோட இது வந்து இவங்களுக்கு ரிப்போர்ட் பண்றது தான். ஓகேவா? ஸோ இந்த 3 கமிட்டி இம்பார்ட்டன்ட் கமிட்டி. இதுல இந்த ப்ராஜெக்ட் எவாலுவேஷன் கமிட்டி ஹெல்ப் பண்றதுக்கு ஒன்று வச்சிருக்காங்க, அது பேர் தான் டெக்னாலஜி அட்வைசரி குரூப்ஸ். இவங்க வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த சிபிடியோட வேலை வந்து ப்ராஜெக்ட் இம்ப்ளிமெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அதை மானிட்டரிங். ஓகேவா? இதான் இவங்களோட வேலை. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா மாடர்ன் IT modernisation IT 2.0 முடியுது. ஓகேவா? ஸோ மொத்தமே பார்த்தீங்கன்னா ஐடி 2.0ல இவ்வளவுதான் கான்செப்ட். முதல் என்னன்னா அந்த மொத்த 8 செக்மெண்டா இருந்ததை இங்க 5 செக்மெண்ட் மாதிரி வச்சு அந்த 5 ரெண்டா பிரிக்கிறாங்க. எதெல்லாம்னா FSI, NI, then next Durban. இந்த மூணையும் வந்து என்ன பண்றாங்கன்னா ஐபிபில பிரிச்சிடுறாங்க. டர்பன் இந்த மூணையும் ஐபிபில பிரிக்கிறாங்க. கோர் ஆபரேஷன்ஸ் மட்டும் என்ன பண்றாங்கன்னா நம்ம டிஓபில வச்சுக்கிறாங்க. அப்புறம் இதுல வந்து இதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்டை வந்து மானிட்டரிங் பண்றதுக்காக ஒரு 3 கமிட்டி வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு அசிஸ்ட் பண்றதுக்கு 2 பேர் இருக்காங்க. டெக்னாலஜி அட்வைசரி குரூப்பும் centre for excellence in postal டெக்னாலஜியும் இருக்காங்க. அவங்க இதை அசிஸ்ட் பண்றாங்க. ஸோ இதோட மொத்தமா IT modernisation project ஃபுல்லாவே முடியுது. ஸோ இதுக்கு ஒரு 10 மார்க்ஸ் கொஸ்டின் இருக்கு. நீங்க இதை கோத்ரூ பண்ணுங்க. உங்களுக்கு இதில் ஃபர்தராக ஏதாவது டவுட் எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் நெக்ஸ்ட் கிளாஸ் என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்னா வால்யூம் 6 பார்ட் 3 அதுதான் அப்லோட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ எக்ஸாமுக்கு நமக்கு இன்னும் ரொம்ப கம்மியான டேஸ் தான் இருக்கு. ஸோ நல்லா தொடர்ந்து ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணிட்டே இருங்க. தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.